வணக்கம். மீனையும் மீனவனை பற்றிய தகவல்களையும் சொந்தங்களாகி உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நாகை மீனவன். இன்றைக்கி நம்ம ரொம்ப நாளைக்கு பிறகு விசைப்படகுல ஒரு பெரிய கொழுவம்பாறை மீனை தாங்க இன்றைக்கி குழம்பு வச்சு சாப்பிட்றத ரொம்ப அருமையான ஒரு சாப்பாடோட இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவை கண்டினியூ பண்ண போகிறோம். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாத்துக்குமே வீடியோ பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப நாளைக்கு பிறகு நம்ம விசைப்படகுல ஒரு பிரம்மாண்டமான ஒரு பெரிய மீன் குழம்போட மீன் குழம்பு சமையலோட இன்றைக்கி வீடியோ இருக்க போகுது. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம நாகை மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இப்போ நம்ம பார்க்குற மீன் பேர் தான் இதை வந்து கொழுவம்பாறை அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். பாறை தான், பாறை வகையில் ஒரு வகையான பாறை. இந்த பாறை மீனை குழம்பு வைக்க போகிறோம். இந்த குழம்பு வைக்கிறதுக்கு நம்ம எப்போதுமே வந்து புளிக்கரைசல் ரெடி பண்ணி அதில் மொளாசாந்து தக்காளி எல்லாமே போட்டு அதுக்கான கரைசல் வந்து நம்ம இப்போ எடுத்து வச்சுருக்கோம். இது மட்டும் இல்லாமல் இப்போ வெங்காயம், நம்மள்கிட்ட இருக்கிற காய்கறி வெங்காயம், மாங்காய், கத்திரிக்காய், இது எல்லாமே பச்சை மிளகாய், இது எல்லாமே வெட்டி ரெடியாக இருக்குது. மீனை வெட்டணும் அப்படின்னா வெட்டின உடனே வந்து இப்போ நம்ம குழம்ப வச்சு அருமையாக சாப்பிட போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அண்ணன்லாம் இப்போ எல்லாருமே வந்து நம்ம பசியோடு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பசியோடு வந்து பாருங்கள், நீங்களே பார்த்தாலே தெரியும். பசியோடு எல்லாம் நின்று பேசிக்கிட்டு வேலையை முடிச்சுட்டு அடுத்த வேலை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த சாப்பிட்டு முடிச்சிடலாம் அப்படின்னு எல்லாம் சாப்பாடெல்லாம் ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ போட்டு வந்து ஆங்கர்லேயுமே இருக்குங்க. பாருங்கள், இந்த மீனை பாருங்கள். உண்மையாகவே மீனோட பசியில் அந்த மீனை பார்க்கும்போது எப்படி தோணுதுன்னா, மீனை பச்சையாக எடுத்து சாப்பிட்ருவோமா அப்படின்னு தோணுதுங்க. சாப்பாடு ரெடி ஆகிடுச்சி. சாப்பாடு ரெடி ஆகிட்டு போட்டில் வந்து இப்போ நம்ம அதை ஃபுல்லாக போட்டில் எப்போதுமே நம்ம இந்த மெத்தடில் தாங்க வடிப்போம். நிறைய தடவை காமிச்சிருக்கோம், நிறைய வீடியோவில் காமிச்சிருக்கோம். போட்டில் வந்து காற்று அதிகமாக இருக்கும்போது போட்டு அந்த என்ன அலசும் அப்படின்னுங்கிறதுக்காக கையில் பிடிச்சலாம் சாய்க்க முடியாதுங்க. இந்த மாதிரி பானையில் கயிறு அணைச்சி அப்படியே கவுத்து விட்ருவோம். மீனோட ஒரு சைடு இப்போ முழுசாக வெட்டி எடுத்தாச்சுங்க. ஒரு சைடு வெட்டினதுக்கே கிட்டத்தட்ட 5.5-6 கிலோ கறி இருக்குங்க. அப்போ அந்த மீன் எவ்வளோ வெயிட் இருக்கும் பாருங்கள். இவ்வளோ பெரிய பாறை மீனை இன்றைக்கி நம்ம வெட்டி முடிக்கிறதுக்கே ரொம்ப நேரம் ஆகுது. ஒரு சைடு பாறை மீனை வெட்டி எடுத்தாச்சு. இப்போ அடுத்தது வந்து இதையுமே இப்போ வெட்டி எடுத்துருவோம். அண்ணா அந்த மீனை வெட்டுறதுக்காக தான் ரொம்ப படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்காங்க.
தலையை.
முழுசாக இந்த பாறை மீனை பார்க்கும்போது யார் யாருக்கெல்லாம் சாப்பிட தோணுது, அதுவும் அமைதியான கடலில். ஏன்னா ஆக்ரோஷமாக கடல் இருக்கும்போது கண்டிப்பாக வந்து உங்களால் வர முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாதுங்க. ரொம்ப அமைதியாக இருக்கும்போது இந்த கடலில் வந்து நீங்கள் சமைச்சு சாப்பிட முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக முடியும். கண்டிப்பாக வந்து கூடிய சீக்கிரம் ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் அந்த மாதிரி நம்ம வந்து ஒரு மீட்டப்பை கடலுக்குள்ளே வச்சுருவோங்க. நம்ம யாருமே இல்லாமல் நம்ம மட்டும் ஒரு 10 சப்ஸ்கிரைபரை சூஸ் பண்ணி, இல்லை ஒரு 20 சப்ஸ்கிரைபரை சூஸ் பண்ணி கடலுக்கு நடுவில் போட்டை எடுத்தாந்து போட்டுக்கிட்டு ஒரு பெரிய மீனை சமைச்சு, எப்போதுமே நம்ம கடலில் எப்படி மீன் குழம்பு வச்சு சாப்பிடுவோமோ அந்த மீன் குழம்பை வச்சு நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கான உங்களுக்கு அதை கொடுத்து அந்த டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ரியலாக நம்ம வந்து வீடியோ பண்ணணும். எனக்கு ரொம்ப நாள் ஆசை, கண்டிப்பாக சீக்கிரமே நடக்கும். இப்போ இந்த பாறை மீனை குழம்பு வைக்கிறதுக்காக எண்ணெயை ஊற்றி நம்ம வெட்டி வச்சிருந்த காய்கறி எல்லாத்தையுமே போட்டாச்சு. போட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் தெரியுங்களா, புளி கரைசல். அந்த புளி கரைசலை நான் வச்சு நல்லா கொதிக்க விட்ருவோம். அவ்வளோதாங்க. இதில் குழம்பு வைக்கிறதுக்கு ஒன்றும் பெரிய ப்ராசஸே கிடையாது. அந்த மசாலா ரெடி பண்ணி புளிக்கரைசல் ரெடி பண்ணுறது தான். மற்றபடி வந்து மீனில் உள்ள டேஸ்ட்டு தாங்க எல்லாமே. அப்படியே மீன் கொதிக்கிற வரையும் நம்ம அப்படியே வெயிட் பண்ணிக்கிட்டு கடலோட அழகை ரசிச்சுக்கிட்டு அப்படியே இருந்தோம் அப்படின்னா அப்படியே மீனும் வெட்டி முடிச்சாச்சுங்க. மீனை வெட்டி முடித்ததுக்கு பிறகு இப்போ நீங்களே பாருங்கள், இந்த மீன் எவ்வளோ வெயிட் இருக்கும் அப்படின்னுங்கிறத நீங்களே ஒரு தடவை சொல்லிடுங்க. இந்த நெட்டு ஃபுல்லாக வந்தால் 25 கிலோ இருக்குங்க. 20லேருந்து 25 கிலோ இருக்கும். அப்போ இந்த நெட்டோட பாதி அளவுக்கு இருக்குது. 12 கிலோ 13 கிலோ தாராளமாக இருக்குங்க. அவ்வளோ மீனையும் இன்றைக்கி குழம்பு வச்சு இன்றைக்கி ஒரு புடி அந்த மாதிரி தாங்க நம்ம சமைச்சு சாப்பிட போகிறோம். அப்படி பாருங்களேன், எவ்வளோ அமைதியான கடலில் அப்படியே அழகாக தாலாட்டு மாதிரி தாங்க இருக்குது. அப்படியே ஒரு தடவை உப்பு தண்ணியில் இந்த மீன் எல்லாத்தையுமே அலசிட்டு, மீன் உண்மையாகவே நிறைய தாங்க இருக்குது. அப்படியே எடுத்து குழம்பு ஃபஸ்ட்டு வச்சுருவோம். ஏன்னா எல்லாம் பசியோடு இருக்காங்க. வச்சு ரெண்டு தடவை ரெண்டு வேளை வச்சு சமைச்சாலும் சரி தான். இப்போ நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்க நல்ல தண்ணியை அதில் ஒரு தடவை நல்லா மீனில் நல்ல தண்ணி ஊற்றி அலசிப்போம். ஏன் இந்த நல்ல தண்ணி ஊற்றுறோன்னா, உப்பு தண்ணியில் தான் மீனை வந்து நல்லா சுத்தமாக அலசியிருக்கும். அப்போ அந்த உப்போட இது அதில் இருக்கும் அப்படின்னுங்கிறதுக்காக ஒரு தடவை நல்ல தண்ணியில் அலசிக்கிறோம். பாருங்கள், இவ்வளோ மீன் இருக்குது. இப்போ இவ்வளோ மீன் சட்டியில் போட்டோம் அப்படின்னா சட்டியே பத்தாது போல். வாங்க, இப்போ மீன் குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சதுக்கு பிறகு அப்படியே மீனை அள்ளி அதில் போட்டுருவோம். உண்மையை சும்மா சொல்கிறேன்லாம் நினைக்காதீங்க. இந்த பாறை மீன் குழம்புல, அதுவும் ஃப்ரெஷ்ஷான பாறை மீனை குழம்புல போட்டு சாப்பிடும்போது அந்த மீனை சாப்பிட்ற ருசி இருக்குல்லங்க. நீங்களே நினச்சி பாருங்களேன். இப்போ அந்த ருசியை நினச்சி பாருங்களேன். நினச்சி பார்க்குறது இல்லாமல் இப்போ சாப்பிடும்போது நீங்கள் அந்த பீஸையும் அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சாப்பிடணும்னு தோணுங்க. இந்த பாறை மீனை எங்கே பார்த்தாலுமே கண்டிப்பாக நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க. மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு வாங்கி சாப்பிடுங்க. நீங்கள் கண்டிப்பாக ஒரு தடவை வாங்கி சாப்பிட்டீங்கன்னா அடுத்தடுத்த தடவை அந்த மீனை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே
பாறை மீனுக்காய் குழம்பை காய்த்து விட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
கம்பிடு திருப்பு திருப்பு. ஆ ஆமாம்,
பாறை மீன் சாப்பாடு கிடைக்குமா கிடைக்காதா?
கிடைக்குமா கிடைக்காதா?
கிடைக்கும்.
பொறுத்திருங்கள்.
ஓ,
5 நிமிஷம் பொறுத்துருங்க.
ஒரு ஆளுக்கு பீஸு கிடைக்கும்.
ஒரு ஆளுக்கு 2 பீஸு, மதியம் மட்டும் 6
ஒரு 3 பீஸு.
ஆள் அதிகமாக இருக்கும் காரணத்தினால்
பீஸ் கேட்குறேன்.
ஆ, 2 பீஸ்.
குறைவாக உங்களுக்கு உண்டு.
மதியம் மட்டும் 6 பீஸ் கேட்குறேன். ஏன்னா பழத்தை பார்த்துட்டே இருக்கிறேன்.
நானு ரெண்டு பீஸா? இதே நான் அநியாயம் பண்ணிட்டே இருக்கேன்.
இப்போ மீன் குழம்புல வந்து நல்லாவே கொதிச்சிருச்சுங்க. கொதித்த உடனே இப்போ அண்ணன் வந்து வாயில் வச்சு டேஸ்ட்டு பார்த்தாங்க. உண்மையாகவே குழம்போட டேஸ்ட்டு, உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக, எல்லாமே கரெக்டாக சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு அண்ணன் சொன்னாங்க. அப்படியே இன்னும் கொஞ்சம் இந்த குழம்பு கொதிக்க விட்டு அப்படியே இறக்கிட்டு இப்போ இறக்கிடுவோம் வாங்க. குழம்பு கொதிச்சது போதுங்க, இப்போ கையால் இறக்கிடுவோம். இறக்கும் போதே ஐடியா, இன்னும் கொஞ்ச நேரம் குழம்ப சுண்ட விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஓனர் சொல்லிட்டாரு. ஓனர் சொன்னதுனால கொஞ்சம் கொதிக்க விட்டுட்டு அந்த மீனோட அந்த குழம்ப வச்சு டேஸ்ட்டு பார்க்கும்போது ஆஹா சீக்கிரம் இறக்குங்கப்பா அப்படின்னு தாங்க இருந்துச்சு. குழம்ப இறக்கியாச்சுங்க. குழம்ப இறக்குன உடனே எல்லாருமே சாப்பிட்றதுக்கு நம்ம வந்து ரெடியாக எல்லாத்தையும் எழுப்பிடுவாங்க.
உங்களோட
உங்க அம்மாவோட அத்தை.
ஆ ஓகே.
கள்ளிக்கோடம் கொல்லையில செல்ல ரெடி அடிச்சு சோத்து ஒன்று சோத்து உள்ளே எடுங்க, ஒரு வீடியோ எடு. வெறும் இது மட்டும் தான் கிடக்கு. அது வெறும் இது மட்டும் தான். அங்கெல்லாம் ஒன்று காணா. மீன் நிறைய வேண்டியதான் வீடியோ ஓடிருப்பேன். உடலு சத்தம் கூட வாரேன்.
குழுவம்பாறை, பாறை பேர் குழுவம்பாறை தானே.
இன்னைக்கு பாறை மீன் குழம்பு, புள்ளிப்புருவை. அந்த மீனில் உள்ள குடல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். குழம்பு செம்ம டேஸ்ட், செம்மையாக இருக்குது. நல்லா ருசித்து சாப்பிட்றோம்.
வறுத்த மீனுக்காக தான் வெயிட்டிங்கு. வறுத்த மீன் வருந்தா எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அந்த வறுத்துட்டு இருக்காரு எங்கள் ஆள்.
இது தலைக்கறி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
அப்படியே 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 அப்படியே
அருமையாக இருக்கு, அற்புதமாக இருக்கு.
சரி, என்ன சாப்பிட்றேன் எடுத்து.
நிறைய பொண்ணு வரும். அருமையாக இருக்கு.
அருமை.